வணக்கம் என் நண்பர்களே நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்துல இருந்து எல்லாம் எப்படி இருக்கீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்ல அப்படின்னா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று அனைத்தையும் பெற்று வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி இந்த தமிழ் புத்தாண்டின் ராசி பலன்களை ஆரம்பிக்கிறேங்க இந்த ரெண்டாயிரத்தி தமிழ் புத்தாண்டுல இருந்து விருட்சம் ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய புத்தி கூர்மை பல மடங்கு அதிகரிக்குங்க புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் பெண்களுக்கு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்க கட்டாயம் அதிகரிக்கும் ஒரு சிலருக்கு வீடு வாங்கும் யோகம் வண்டி வாங்கும் யோகம் இளம் வாங்கும் யோகமும் கிடைக்கும் பொறுப்புகள் அதிகரிக்கும் அதனால பணி சுமையும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் உங்க ஆபீஸ்ல ப்ரமோஷனும் எதிர்பாராத இடத்துக்கு டிரான்ஸ்பரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இது எல்லாமே உங்களுக்கு நல்லதுக்கு தான் இதுவரைக்கும் எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தடைப்பட்டு போச்சோ அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மலமலன்னு நிறைவடையுங்க விதியை மீறி தடம் மாறும் நேரம் அப்படின்னு சொல்லாங்க நாள் வரை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திச்சு வந்த சிக்கல்கள் எல்லாமே காணாம போவோம் வாழ்க்கையே தலைகீழ புரட்டி போடுங்க ஏன்னா இந்த காலகட்டத்துல கடவுள் உங்களுடைய பக்கங்க ஏங்க உங்களுக்கு துக்கம் உண்மையாலுமே சொல்றேங்க போன அஞ்சு வருஷமாவே ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க உங்களுடைய கண்களில் வடியும் கண்ணீரை துடைக்கிறதுக்காக உங்களுடைய குல தெய்வமே அந்த கடவுளை இறங்கி உங்க வீட்டுக்கு வருவாங்க ஏன்னா அது கேட்ட தான் இப்போ குரு பகவான் பக்காவா பொசிஷன் ஆகி இருக்காரு இந்த காலகட்டத்துல நல்லத நல்லபடியா நடத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லாங்க உண்மையாலுமே ரிட்சக ராசிகாரர்களுக்கெல்லாம் ஏழரை முடிஞ்சிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு இன்னும் டவுட்லயே இருக்காங்க ஏன்னாக்கா என்னதான் ஏழரை சனி பகவான் அவங்களை விட்டு விலகி போனாலும் ஒரு சில பிரச்சனைகள் அவங்களுக்கு இருந்துகிட்டேதான் இருக்கு அந்த பிரச்சனைகள்லாம் எப்ப சரியாகும் அப்படின்னாக்கா இந்த ரெண்டாயிரத்தி தமிழ் புத்தாண்டுல இருந்து சரியாவும் அவருடைய பார்வையும் பயங்கரமா பிரம்மாண்டமா இருக்கு உங்களுடைய வாழ்க்கைய வாழ விடாம தடுக்கிற எவனா இருந்தாலுமே சரி அதகலப்படுத்துறதுக்காகவே குரு வராருங்க அந்த கடவுளை தரும் வரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் புத்தாண்டு பக்கவா யூஸ் பண்ணிக்க உங்களை பிடித்த ஆட்டிய கஷ்டகாலங்கள் ஒழிஞ்சது இனிமே வெற்றி தான் பொதுவாவே இவங்களை தட்டி கொடுத்த வேலை வாங்கிடலாம் ஆனா திட்டி பேசுனீங்க அப்படின்னாக்க அவ்வளவுதான் இந்த காலகட்டத்துல உங்களுடைய குல தெய்வ வழிபாடு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை பாசிட்டிவ் எனர்ஜி உங்களை சுத்தி புடிச்சு இழுக்க வைக்குங்க அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டம் பின்னி பெடல் எடுக்கும் நேரம் அப்படின்னு சொல்ற மாதிரி இழந்த நிம்மதியை திரும்பி தேடி தருவதற்கான அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீச போதுங்க இந்த குரு பகவானும் சரி ராகு பகவானும் சரி உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்க போறாங்க இது வரைக்கும் நீங்க எவ்வளவுதான் கஷ்டத்தை அனுபவிச்சிருந்தாலும் அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையுமே அடிச்சு துரத்தி துவம்சம் பண்ணி பட்டையை உங்களுடைய வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடும் அளவுக்கு இந்த தமிழ் ஏகப்பட்ட நிகழ்வுகள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பல விஷயங்கள் கட்டாயம் நடந்தே தீரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு முக்கியமான இடத்துல உங்களுக்கு நல்லது செய்ய வேண்டிய இடத்துல எல்லாம் பக்காவா எந்த துறையில சரி அவங்களுக்கு யோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கு

பாசிட்டிவா இருக்கும் இந்த வீடியோவை நீங்க புல்லா பாருங்க அப்பதான் உங்களுக்கு கிளியரா புரியும் பொதுவா ஆங்கில புத்தாண்டை விட தமிழ் புத்தாண்டு ரொம்ப ரொம்ப முக்கியங்க எதுக்காக அப்படின்னாக்கா எப்போ சூரிய பகவான் மேஷ ராசிக்கு வராரோ அததான் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினான்கு அப்படின்னு சொல்றோம் அந்த அளவுக்கு தமிழ் புத்தாண்டுக்கும் ஜோதிடத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி பிறக்க இருக்கும் இந்த குரோதி வருடம் அனைவருக்கும் அதிர்ஷ்டமா अट्टासमान அசத்தலா அதிரடி சரவெடியா மங்களகரமா இருக்கணும்னு இறைவனை வேண்டி இந்த பதிவை தமிழர்களுடைய பண்டிகைகள்ல சித்திரையில் வரும் புத்தாண்டு ரொம்ப ரொம்ப சிறப்பு சொல்லலாம் தை பிறந்தா வழி பிறக்கும் ஆனா அந்த ஆயிரம் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியில இருந்தே சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பிறந்தது அப்படின்னாக்கா வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நம்பிக்கையே இருக்கு அதையேதான் மன்னர்களும் ஃபாலோ பண்ணி வந்தாங்க தமிழ் வருஷம் மொத்தம் அறுபது இருக்குங்க அதுல தற்போது போவது வருடம் மேஷ ராசியில சூரிய பகவான் குரு பகவான் இருப்பாங்க ராசியில இருப்பாரு கன்னி ராசியில கேது பகவான் இருப்பாங்க ராசியில சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இருப்பாங்க அதே போல மீன ராசியில ராகு பகவான் புதன் பகவான் சுக்கர பகவான் என்கின்ற நவ கிரகங்களின் தான் இந்த ஆண்டு ஆரம்பிக்குது இந்த ராசியினருக்கு எப்படி இருக்க போது அப்படின்னு சொல்லி

அதிபதியும் சரி சனி பகவானும் சரி உங்களுடைய ராசிக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை வாரி வழங்க போறாங்க அப்படின்னு நாங்க சொல்லணும் பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா நீங்களா ரொம்ப சாப்டா அமைதியா தான் பேசுவீங்க இனிய வார்த்தைகள் இரும்பு கதவையும் திறந்து விடும் அப்படின்றத நல்லா புரிஞ்சு வச்சிருப்பீங்க இந்த ஹனி கோட்டட் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி சிறப்பான பேச்சாலேயே உங்களுடைய தொழிலா இருக்கட்டும் நீங்க வேலை செய்யற இடமா இருக்கட்டும் உங்களுடைய நண்பர்களா இருக்கட்டும் எல்லாரையுமே அட்ராக்ட் பண்ணுவீங்க புதுசா நீங்க ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா அது கட்டாயமா

மேஷராசியில இருந்து முக்கியமான இடங்கள் மேல குரு பகவான் அட்டகாசமான அற்புதமான கிடைக்க உங்களுடைய ராசிக்கு ஏழாவது இடமான திருமணம் கூட்டத்தொழில் வாழ்க்கை துணை வெளிநாட்டு

உங்களுக்கு இருக்கும் நிறைய பேர் வெளிநாடு போறதுக்காக ரொம்ப வருஷமாவே இந்த விருட்சக ராசியில ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க நிறைய பணமும் செலவு பண்ணிருக்கீங்க அது ஐஎல்டிஎஸ் எக்ஸாம் எழுதுறதுக்காக இருக்கட்டும் விசாக்கா இருக்கட்டும் விசா எடுப்பதற்கா இருக்கட்டும் இல்ல ஏதாவது ஒரு ஏஜென்சி மூலயமா வேலைக்கு போறதுக்காக பணம் கட்டினதா இருக்கட்டும் இதன் மூலமா ஏகப்பட்ட நஷ்டத்தை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க ஆனா இந்த காலகட்டத்தில் குருவின் சுப பார்வையாலையும் ராகு பகவானின் அட்டகாசமான இடத்தாலையும் வெளிநாட்டுக்கு போயிட்டு நீங்க வேலை செய்யறதா இருக்கட்டும் வெளிநாட்டுக்கு நீங்க டூருக்கு போறதா இருக்கட்டும் இல்ல வெளிநாட்டு இருக்கிற உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் போய் சேர்ந்து வாழ்வதா இருக்கட்டும் இல்ல தொடங்குறதா இருக்கட்டும் வெளிநாட்டுல இருந்து வேலையை வாங்கி நீங்க இங்க இருந்தே இருக்கட்டும் எல்லாத்துக்குமே இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க முக்கியமா சொல்லணும் அப்படின்னாக்க இந்த வருஷம் குரு பகவானால உங்களுடைய தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும் பொருளாதார நிலையில இருந்த முட்டுக்கட்டைகள் எல்லாமே விலகும் வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா குரு பகவான் ஏழாவது வீட்டுல இருந்து உங்களுடைய ராசியையே பாக்குறாருங்க பொதுவா குரு பகவான் ஒரு ராசியில இருக்கிறத விட ஒரு ராசியை பாக்குறது அப்படின்றது டூ நன்மைகளை வாரி வழங்கும் விஷயம் அப்படின்னு சொல்லலாம் அதற்கேற்ப உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் இந்த காலகட்ட கட்டத்துல நினவாங்க அது வீடு கட்டுறதா இருக்கட்டும் ஒரு இடம் வாங்குறதா இருக்கட்டும் வண்டி வாகனம் புதுசா வாங்குறதா இருக்கட்டும் நகை நட்டு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கோ உங்கள் மனைவிக்கோ உங்கள் குடும்பத்துக்கோ வாங்குறதா இருக்கட்டும் நீண்ட நாட்களாக இழுப்பறியில் இருந்து வந்த உங்களுடைய பூர்வீக சொத்துகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்கிறதா இருக்கட்டும் காதல் கை இருக்கட்டும் காதல் திருமணத்துல போய் முடியறதா இருக்கட்டும் திருமணம் செய்தவர்களுக்கு குழந்தை பிறப்பதா இருக்கட்டும் சொத்து சேர்க்கையா இருக்கட்டும் எல்லாமே இந்த குரு பகவானின் ஏழாவது பார்வை அட்டகாசமான பலன்களை வாரி குவிக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம் கூடவே குரு பகவானுடைய ஐந்தாவது பார்வை உங்களுடைய லாபஸ்தானத்தையே பார்வையிடுறாங்க அதனால இதுவரைக்கும் நீங்க செய்த தொழிலுக்கோ வேலைக்கோ சரியான அங்கீகாரம் கிடைக்கல நூறு ரூபாய் வர வேண்டிய இடத்துல எண்பது ரூபாய் தான் வந்துச்சு அறுபது ரூபாய் தான் வந்துச்சு அப்படின்னா கூட இந்த காலகட்டத்துல நூறு ரூபாய் வர வேண்டிய இடத்துல நூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து முன்னூறு ரூபாய் வரைக்கும் லாபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அதே போலதான் வேலை செய்யற இடத்துலயுமே நீண்ட நாட்களாக உங்களுக்கு ஏதோ ப்ரொமோஷன் வரல இன்கிரிமெண்ட் வரல

அதிபதியான சனி பகவான் நாலாவது வீட்டிலேயே ஆட்சி பெற்று பயணம் செய்யறதால சச மகா யோகம் கை கூடி வர போது அப்படின்னு வேலை இல்லாம இருந்தவங்களுக்கு குரோதி ஆண்டுல வேலைக்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அமையும் இதே விஷயத்தான் குரு பகவான உங்களுக்கு தராரு அதனாலதான் குரு பகவானுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னு சுகஸ்தானத்துல பயணம் செய்யும் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது பார்வையாக பாக்குறாருங்க இது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் இது வரைக்கும் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கஷ்டப்பட்டு வந்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு அனுகூலம் மூலமா சாதகம் அமைய போது அப்படின்னு சொல்லலாம் சுகபோகமான வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் இந்த அர்தாசிரமா சனி பகவான் அப்படின்னு சொல்லலாங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு பகவான் வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு இருப்பேன் அதே போல இந்த அர்தாசிரமா சனி பகவானும் சரி வேலை காரணமா இடமாற்றம் கிடைப்பதற்கும் வெளியூர் போறதுக்கும் வெளிநாடு போறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கும் ஒரு சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அது உங்களுடைய உயர்வுக்கு தான் அப்படின்னு நினைச்சுக்கோங்க வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா வீண் விரயம் நேர விரயம் பண விரயம் மன உளைச்சல் உடல் அலைச்சல் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள்ல நெகட்டிவா தோல்வியில முடிஞ்சிருக்கும் ஆனா இப்போ எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க நினைச்சது நடக்கும் கேட்டது கிடைக்கும் தொட்டது தொலங்கும் வெச்சது விளங்கும் அப்படின்னு சொல்லலாம் இது வரைக்கும் நீங்க எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் சரி ஒரு சதுர அடி இடம் கூட வாங்க முடியலையே அப்படின்னு கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க எவ்வளவு ட்ரை பண்ணிருந்தாலும் தட்டி தட்டி போயிருக்கும் ஆனா இப்போ அந்த வாய்ப்பு உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம் இந்த இரண்டு விஷயங்களையுமே ராகு பகவான் சரி சனி பகவானும் சரி குரு பகவானும் சரி மூணு பேருமே சேர்ந்தே பாக்க போறது ராகு மற்றும் கேது பகவானால இந்த குரோதி வருடம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றது முக்கியமா ராகு பகவானால இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து உங்களுக்கு ஏகப்பட்ட நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்க போது அப்படின்னு சொல்லாங்க உங்களுடைய கஷ்டங்களுக்கு எல்லாமே விடிவு காலம் பிறந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம் இதுவரைக்கும் இருந்த தேவையற்ற செலவுகள் எல்லாமே குறையுங்க எந்த முயற்சி எடுத்தாலும் சரி அதுல வெற்றிய இந்த அசுர கிரகமான ராகு பகவான் உங்களுக்கு கொடுத்தே தீர்வார் அதுல எந்த மாற்றமும் இல்ல கருத்து வேறுபாடால பிரிந்திருந்த தம்பதியினர் மீண்டும் சேர்வதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு அதே போல ஞானக்காரகன் கேது பகவான் கடந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவையான

நகர்வுகள் சனி பகவானுடைய பெயர்ச்சி ராகு மற்றும் கேது பகவானுடைய பெயர்ச்சி கூடவே சூரியன் இருக்கிற இடம் சுக்கிரன் பயிற்சி ஆகிறது புதன் பகவான் பயிற்சி ஆகிறது செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி இது எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமா சேர்த்து அதுல வர பலன்களை தான் புத்தாண்டு பலன்கள நம்ம சொல்லுவோம் அதனாலதான் முக்கியமான பயிற்சிகளுடைய பலனை விட புத்தாண்டுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் அக்டோபர் மாசம் இறுதியில ராகு பகவான் மற்றும் கேது பகவான்கள் பயிற்சி ஆனாங்க இவர்களுடைய தாக்கம்

பலன்கள் என்னுடைய வாக்கு பலிக்கணும்னும் மக்களின் மனதில் ஒரு புது உற்சாகத்தை பாய்ச்ச வேண்டும் என்பதற்காக நானே எப்பெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்குதோ அப்பெல்லாம் கடினமான விரதங்களா இருந்தா கூட அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேங்க நீங்க எல்லாரும் நல்லா இருக்க போறீங்க நல்லா இருந்தே ஆகணும் அதற்கு தேவையானதை நான் செய்வேன் ஏற்கனவே ராகு கேது பெயர்ச்சி யாகம் செஞ்சோம் நிறைய பேர் இந்த இலவச யாகத்துல நேர்ல கலந்துகிட்டீங்க எனக்கு உங்களுடைய பெயர் நட்சத்திரம் ஒரு வரியில உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல யாரோ வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணாதீங்க அது எங்களுக்கு ட்ராக் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சரிங்களா கடந்த ஆண்டு பலன்கள் சொல்லும்போது டிசம்பர் மாதம் சென்னையை மழை வெள்ளத்துல தத்தளிக்கும் அப்படின்னு சொல்லி இருப்போம் பொதுவா இந்த உலகத்துல உக்ரைன் போர் இலங்கையின் பொருளாதார வீழ்ச்சி சந்திராயன் வெற்றி ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மற்றும் அறிவியல் முன்னேற்றங்களை பத்தி நிறைய சொல்லி இருப்போம் அப்படியே நடந்தும் இருக்கு அதனாலதான் இன்னைக்கும் எனக்கு இவ்வளவு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க இன்னும் அஞ்சு வருஷத்துல பறக்கும் கார்களை பற்றியும் சொல்லி இருப்பேன் ரோபோக்கள்

அவங்க மூலமாவே நிறைய பேருக்கு இளைஞர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க அவ்வளவு ஏங்க சும்மாவே என்கிட்ட ஃபோன் பண்ணி ஐயா எனக்கு சாப்பிடறதுக்கு கூட காசு இல்ல ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க இந்த மாதிரி நான் இன்னைக்கு இன்டர்வியூக்கு போறேன் அந்த வழி செலவு கூட காசு இல்ல ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணுங்க என்னுடைய குழந்தைக்கு என்னுடைய பிள்ளைக்கு திருமணம் வச்சிருக்கிறேன் என்கிட்ட அந்த அளவுக்கு வசதி இல்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம கிட்ட ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க நிறைய பேருக்கு நம்ம பண்ணி கூட கொடுத்துருக்கோங்க நான் கடவுள் கிட்ட வேண்டது எல்லாமே எனக்கு நிறைய கூடு நான் அதை நிறைய செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு

ஒரு வெற்றிக்கான பாதையில கொண்டு செல்லும் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டு தட்டோங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனே கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்